தேவாய தஸ்மை நமஹ. அறிவோம். பகவத்கீதையினுடைய ஏழாவது அத்தியாயமான ஞான விஞ்ஞான யோகத்தை நாம் பார்த்து வருகின்றோம். இதில் பகவான் கிருஷ்ணர் தன்னை பற்றிய ஞானத்தை நான் கூறப்போகின்றேன், அதை நீ முழுமையாக கேள் என்று பகவான் கூறினார். நான் எப்படி பகவான் ஆரம்பித்தார்? பூமி அனலோ வாயுகு என்றார். என்னை அறிந்த பின்பு இங்கே மீண்டும் அறிய வேண்டியது ஒன்றும் மிச்சமீறி இருக்காது. ஆகையினால அந்த விஞ்ஞானத்தோடு கூடிய ஞானத்தை நான் உனக்கு கூறப்போகின்றேன் சொன்னார். அதாவது அர்ஜுனனுக்கு கேட்பதில் உற்சாகம் வர்றதுக்காக இந்த ஞானத்தை நான் உனக்கு கூறப்போகின்றேன். இந்த ஞானத்தை அறிந்த பின்பு வேறு ஒன்றும் அடைய வேண்டியது இந்த உலகத்தில் எந்த புருஷார்த்தமும் இல்லை அப்படின்னு சொல்றார். புருஷார்த்தம்னா என்ன? அறம் பொருள் இன்பம் வீடு. அறமும் பொருளும் இன்பமும் விட வீடு பேற்றை அடைவதுதான் புருஷார்த்தம். அதுக்கு மேலே புருஷார்த்தம் கிடையாது. தர்மார்த்த காம மோட்சம், அதற்கு மேல ஒன்றும் இல்லை. இதை அறிந்தவன் மிகவும் இந்த ஞானமானது மிகவும் கிடைப்பதற்கு அரியது. இப்படி நான்காவது புருஷார்த்தத்தை அறிவதற்கு, இறுதியான புருஷார்த்தத்தை அடைவதற்கு யாரோ மனிதர்களுள் யாரோ ஒருவர்தான் முயற்சி செய்கிறார்கள். நமஸ்காரம் மகாராஜ். ஆ அறிவோம், நல்லது. ஈஸ்வரா நல்லா இருக்கீங்களா? நல்லது நல்லது. காவேரி அம்மா எல்லாம் சாந்தமாயிட்டா. நல்ல போன இடம் பூரா வெள்ளந்தேன். நல்லா நல்லபடியாக முடிஞ்சுச்சு. நல்லது நல்லது நல்லது. அருமை. மணிமுத்தாறு மாதிரி காவேரி ரத யாத்திரை நல்லபடியாக முடிஞ்சுச்சு. ரொம்ப சிறப்பு. ஆமாம், நல்ல உடல்நிலையை பார்த்துங்க. பார்ப்போம், சந்திப்போம். நான் வர்றேன், ஃப்ரீயாக இருக்கும்போது வரேன். ஆயிரத்தில் ஒருவர்தான் இதை என்னை அடைய முயற்சி செய்கிறார்கள். என்னை அடைய யார்? ஆயிரத்தில் ஒருவன் யாரு? யாரை சொல்கிறாரு? முக்தியை மோட்சத்தை அடைவதற்கு ஆயிரத்தில் ஒருவர்தான் என்னை முயற்சி செய்கிறார்கள். அதாவது பல ஆயிரம் பேரில் ஒருவன் சித்திக்காக ஞானத்திற்காக முயற்சி செய்கின்றான்.
அந்த ஞானத்தை அடைய முயற்சி செய்பவர்களுள் ஒருவன்தான் என்னை உள்ளபடி அடைகின்றான் சொல்றார். ஒருவன்தான் என்னை, ஆயிரத்தில் ஒருவன்தான் என்னை உள்ளபடி அடைகின்றான். என்ன அர்த்தம்? ஆத்ம ஞானத்தை அடைவதற்கு முயற்சி செய்கிறார்கள். அந்த ஆத்ம ஞானத்தை அடைவதற்கு முயற்சி செய்யும் பொழுது அந்த முயற்சி செய்பவர்களில் அந்த ஆத்ம ஞான நிஷ்டையை யாரோ ஒருவர்தான் அடைகிறார்கள் சொல்றார். ஞானத்தை விசாரம் செய்த வர்றவங்க ரொம்ப கம்மி. அதை விட கம்மி அந்த ஞானப்படி பிரம்மாபியாசம் அப்படிம்பா. பிரம்மாபியாசம் அபியாசம்னா பயிற்சி, அபியாசம் பண்ணுறான்னு சொல்லுவாங்க. மாதிரி எல்லாமே ஒரு பயிற்சி தான். உடல் பயிற்சி, யோகா பயிற்சி, நடை பயிற்சி, நடைப்பயிற்சி தொடர்ந்து நடை பழகுதல், எல்லாமே ஒரு பயிற்சி. கவாத்து, போலீஸ் ட்ரைனிங், ஏர்போர்ட்ஸ் எல்லாமே ஒரு பயிற்சி தான். பயிற்சி இல்லாமல் ஆரோக்கியம் வராது, அதில் வந்து எந்த சந்தேகமும் இல்லை. எல்லாமே பயிற்சி. நாரசத்தில் சாக்கான பயிற்சி, எல்லாமே பயிற்சி. நிறுவனத்தில் மீட்டிங் போடுறாங்கன்னா பயிற்சி, எப்படி நடக்கணும் என்ன பண்ணுங்கிறது ஒரு பயிற்சி. ஒரு கடைக்கு போயிருந்தேன், மொபைல் கடைக்கு. டெய்லி காலையில் வந்த உடனே மீட்டிங் போடுறாங்க. நீங்கள் எவ்வளோ பண்ணுறீங்க, என்ன இன்னைக்கு என்ன டார்கெட், இன்னைக்கு என்ன செய்யணும், ஏது செய்யணும், அடுத்து நீங்கள் நல்லா பண்ணீங்க உங்களுக்கு ரிவார்ட் இப்படின்னு சொல்லி, அது ஒரு பயிற்சி. காரணம் என்ன? டெய்லி அவங்களுக்கு பயிற்சி கொடுக்கணும், நடைப்பயிற்சி. அது மாதிரி இந்த இடத்துல எந்த பயிற்சிக்கு மிக முக்கியம்? பிரம்மா அபியாசம். பிரம்மாபியாசம், பிரம்ம பயிற்சி. பிரம்ம பயிற்சினா என்ன? புருஷார்த்தத்தில் நான்காவது புருஷார்த்தன மோட்ச முக்திக்காக ஞானத்தை கேட்டல், தெளிதல், சிந்தித்தல், சிரவண மனன நிதித்தியாசனம். எதுக்கு இது ஓயாம சொல்றிய? இதுதான் பயிற்சி. தத் கதனம் சத் சிந்தனம் ததாத்மானம் அப்படிம்பார். அதையே நினைத்தல், அதையே வழிபடுதல், அதுவாகவே ஆகுதல். எதுவாகவே ஆகுதல்? அகம் பிரம்மஹ அஸ்மி தது துவம் அஸ்மி. மனுஷானாம் சகஸ்திரேசு கச்சித் யததி சித்தையே. ஆயிரம் வாக்கியங்கள், நிறைய பேர் வாக்கியங்களை படிப்பார்கள். என்னை பற்றிய வாக்கியங்களையும் புகழையும் துதியையும் கதைகளையும் படிக்கிறவர்கள் நிறைய பேர். ஆனால் அவர்களுள் ஒருவர்கள்தான் தத்துவமசி மகா வாக்கியம் அயமாத்மா பிரம்ம அகம் பிரம்மாஸ்மிங்கிறதுக்கு யாரோ ஒருவர் தான் வருவார்கள். உண்மைதானே? எல்லாமே புகழ் பாடுவதிலும் மற்ற இறைவனை பற்றி நினைப்பதிலும் அதிகமான பேர் இருக்கிறார்கள். இந்த இதுக்கு வர வேண்டும் என்று கூறுகின்றார். அதனால் இது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாஸ்திக மாதிரி இருக்கும். கடவுள் என்பவர் நாமாக உணர வேண்டும். அதே இந்த இடத்துல சுக்ருத்தினாக அப்படின்னு சொல்கிறார். இப்படி வருபவர்கள் புண்ணியவான்கள், பாக்கியவான்கள். அதனால் அர்த்தக அர்த்தார்த்திய ஜிக்ஞாசுவாய் கடைசியில் என்ன ஆகணும், எல்லாம் ஞான பக்தி வருபவர்கள் மிகவும் அரிது என்று கூறிய பகவான் எப்படி அரிது? தன்னை என்னை எப்படி அறிகிறார்கள்? நான் அபரேயமிதஸ்வன்யாம் பிரகிருதி வித்தி மேப்பராம் சொல்றார். எனக்கு ரெண்டு பகுதி இருக்குன்னு ஆரம்பிச்சார். ஈசன் மாயை, மாயா சுரூபம் ஈச சுரூபம், தன்னை ஈஸ்வரனாக பாவித்தல். பகவான் ஜீவதம் மகாபாகோ ஏர்ந்த அழையதகது. எது இந்த உலகத்தை தாங்குகின்றதோ அது பிரம்மம். எது படைக்கப்பட்டிருக்கின்றதோ அது இந்த ஐந்து பூதம். என்னை தவிர பூதங்களை விட்டு இருப்பிடமாக உடையவனாக நான் இருக்கின்றேன். இந்த ஜெகத்து ஏதத் யோனினி பூதானி சர்வாணி உபதாரய என்று பகவான் கூறினார். எல்லா உலகத்திலும் பூமி ராபோ அனோ வாயு அகங்கார இது எம் மனம் புத்தி அகங்காரம் இவற்றையெல்லாம் நான் படைத்தவனாக இருக்கின்றேன். எது எது? நீரின் சுவையாக இருக்கின்றேன், நிலத்தின் மண்ணின் வாசனையாக இருக்கின்றேன், சுடுநீரில் நீயாக இருக்கின்றேன், தபஸ் செய்பவர்களுள் தவமாக நான் இருக்கின்றேன், தீயினுள் ஒளியாக நான் இருக்கின்றேன். இது எல்லாமே நீதானா அப்படின்னு சொல்லிடக்கூடாது. எல்லாமே பகவான் தான். இது ஒரு படத்தில் சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி இந்த இடத்துல எல்லாம் நீதானா, அப்போ எல்லாம் நான் தான். நான் யார்? இப்போ ரீசெண்ட்லி பார்த்தோம், அகம் சர்வஜ்ஞக. மாயையினுடைய நோக்கில் பார்த்தால் நான் அனைத்தையும் அறிபவனாக இருக்கின்றேன், எல்லாவற்றிலுக்குள்ளும் பீஜக விதையாக இருக்கின்றேன். எப்படி? ரெஃபர் தத்துவபோதம். மாயையினுடைய சாத்விக அம்சாத் ஆகாசா சம்பூதக, ஆகாசாத் வாயு, வாயோ அக்னி, அக்னி ஆபக, ஆபக பிருத்திவி. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாசம் தோன்றியது. எதிலிருந்து தோன்றியது? ரெஃபர் தத்துவபோதம், மாயையிலிருந்து தோன்றியது.
இது ஒரு பகுதி. இனி ஒரு பகுதி என்ன? நான் மாயையினுடைய நோக்கில் பார்த்தால் அனைத்துக்கும் இதயரூபமாக இருக்கின்றேன். ஆனால் அதே சமயத்தில் அந்த மாயை இயக்கின்ற ஈச சிருஷ்டியில பார்த்தா நான் அனைத்துக்கும் பிரகாசமாக இருக்கின்றேன். இதை யார் அறிவதில்லை. என்னை மாயா சுரூபமாக இருந்து ஆர்த்தக அர்த்தார்த்தியாக இருந்து வழிபடுகிறார்கள். இவர்களில் எனக்கு யார் பிரியமானவன்? யார் இந்த சைதன்ய பிரகாச சுரூபத்தை உணர்கின்றானோ அவன் ஞானி, அவன் எனக்கு பிரியமானவன் என்று கூறுகிறார். அவன்தான் எனக்கு பிரியமானவன். பகுணா அப்படிப்பட்டவன். எப்படிப்பட்டவன்? மாயா சுரூபத்திற்கு அதிஷ்டானமாக இருக்கக்கூடிய என்னுடைய பிரகாச சுரூபத்தை ஆத்ம பிரகாசம், பிரகாசம் சொல்லுவாங்க. பிரகாசம்னா ஒளி. அதனால மகர ஜோதி, ஒளி வடிவத்தில் இறைவனை காணுதல். அருணகிரிநாதர் ஒளி வடிவத்தில் இறைவனை கண்டார். அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி. கார்த்தி தீபம், ஆத்மா பிரகாச சுரூபமாக இருக்கின்றார். அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் அனைவருள்ளும் இயக்குகின்ற இயங்குகின்ற சைதன்ய சுரூபமாக நான் இருக்கின்றேன் சொல்றார். அதே அந்த இறுதியாக நம்ம பார்த்தது அந்த ஸ்லோகத்தை தான் நம்ம பார்த்தோம். இப்படி அறிந்தவர்கள் என்ன? இப்படி அறிந்தவர்கள், பிரகாச சுரூபத்தை அறிந்தவர்கள் என்னை அவர்கள் அடைகிறார். மக் பக்தாக யாந்தி மாபயி. பிரகாச சுரூபமான ஆத்மஸ்வரூபத்தை உணர்ந்து அதை அடைய பக்தி செய்கிற பக்தர்கள் என்னை அடைகிறார்கள். மற்றவர்கள் எதை அடைகிறார்கள்? அவள் அவளுக்கு எது விருப்பமோ அதை அடைகிறார்கள். அவ அவங்களுக்கு எதை எதை கேட்குறாங்களோ அதை நான் கொடுத்தேன். எதுவுமே கேட்காம வழிபட்டால் என்ன கொடுப்பேன்? அவங்க என்னை நான் கொடுப்பேன். என்னை பிரகாச சுரூபமாக இருக்கின்ற என்னை அவர்களுக்கு நான் கொடுப்பேன். இதை அறிவா, அதாவது இந்த இடத்துல இப்படிப்பட்ட நிர்விகாரமான உயர்ந்த மேலான நிலையை அறியாத அவிவேகிகள் இந்திரியங்களுக்கு புலப்படாத என்னை இந்திரியங்களுக்கு புலப்படுதலை அடைந்த ஒரு மனுஷ ஜீவனாக என்னை நினைத்து தனக்கு வேண்டியது என்னவோ அதை கேட்கிறார்கள்.
அதாவது நான் என்றும் பிரகாசிக்கின்ற மாயை இயக்குகின்ற ஈஸ்வர சுரூபமாக இருந்தாலும் விவேகம் இல்லாதவர்கள் அஞ்ஞானிகள் என்னுடைய நிர்விகாரமான உயர்ந்த பரமாத்ம சுரூபத்தை அறியாதவர்களால் நான் இந்திரியத்துக்கு புலப்பட்டவன், கண்ணால் பார்க்கக்கூடியவன் என்று, வாசுதேவன் வீட்டிலே அவரது மகனாக பிறந்தவன் என்று இந்திரியங்களுக்கு புலப்படுகின்ற கிருஷ்ணன் என்னும் பெயருடைய ஒரு மனுஷனாக ஜீவனாக அறிவிலைகள் என்னை வழங்குகிறார்கள். அவர் சொல்லலை. அதனால் என்னை எப்படி ஆத்மஸ்வரூபத்தை அறிவதில்லை, என்னை மனுஷ ஜென்மமாக இருக்குன்னு பகவானே சொல்கிறார். இருபத்தி நான்காவது சுலோகத்தில் சொல்கிறார். அப்போ நீங்கள் யாரு? என்னை எப்படி அறிவதில்லை? ந அகம் பிரகாச சர்வஸ்ய யோக மாயா சமாவிருதாக. யோக மாயையினால் நன்றாக மூடப்பட்டவர்களால் நான் எல்லோருக்கும் வெளிப்படையாக விளங்குகிறேன், விளங்குவது இல்லை, விளங்குகிறேன் இல்லை அப்படிங்கிறார். என்ன தமிழ்? வெளிப்படையாக நான் விளங்குவதில்லை. என்ன வெளிப்படையாக விளங்குவதில்லை? மாய சுரூபமாக நான் விளங்குகின்றேன், மாயை இயக்குகின்ற சைதன்ய சுரூபமாக விளங்குவதில்லை. மூடக அகம் ந அபிஜானாதி லோகே மம அஜம் மாம் அஜ ஔயயம். அந்த சைதன்ய சுரூபம் இருக்குல்ல, அது எப்படிப்பட்டது? இருபத்தி அஞ்சாவது சுலோகத்தில் இரண்டாவது வரியில லோ மம் மாம் என்னை அஜக பிறப்பற்றவனாக, அவ் அவ் ஏ வேகன அழிவற்றவன், அவ்யகன அழி சாரி வேகன அழிவுள்ளவன், அவ்யகன பிறப்பு இல்லாதவன். அப்ப பிறப்பு உள்ளவன் யார்? உடம்பு மனம். பிறப்பு இல்லாதவன் யார்? ஆத்மஸ்வரூபம். நான் யார்? அகம் அஜக அயம் அவ்யயக. மற்றதெல்லாம் அழியக்கூடியது. என்ன விகார? சத் விகார ரகிதக. உடல் உடல் ஆறு விகாரங்களை உடையது. என்ன ஆறு விகாரம்? ரெஃபர் தத்துவ போதம். அஸ்தி ஜாயதே வர்த்ததே விவரிணமதே வினச்சீயதி அபக்ஷீயதே வேதாகம் சமதீதானி. ஆகையினால நான் யார்? பிரகாச சுரூபமாக சாட்சி சுரூபமாக இருந்து கொண்டு ஹே அர்ஜுனா, சென்றவைகளையும் போயினவைகளையும் நிகழ்கின்றவைகளையும் வரப்போகின்றவையுமான பொருள்களை யான் அறிகிறேன். என்னையோ ஒரு யாம் வேது யாம் து வேத ந கச்சன.
என்னை யாரும் அறிவதில்லை. எப்படிப்பட்ட அறிவதில்லை? நான் அனைத்தையும் அறிபவன், நான் அனைத்தும் பிரகாச சுரூபமாக இருந்து கொண்டு எல்லோருடைய மனதிலும் உடலையும் இயக்குகின்ற பிரகாச சுரூபமாக இருக்கின்ற என்று யாரும் என்னை அறிவதில்லைன்னு இருபத்தி ஆறாவது சுலோகத்தில் சொல்றார். அப்ப யாருமே அறிவதில்லையா அப்படின்னா அப்ப எதுக்கு சாஸ்திரம்? அது சொல்றாரு, என்னை அடைக்கலமாக கொண்ட என் பக்தனை தவிர எவனும் என்னை அறிவதில்லை, என்னுடைய உண்மையை அறிவதில்லை, அதனால் தான் என்னை யாரும் வழிபடுவதில்லை. உண்மை என் பக்தர்கள்தான் யார் முமுட்சுவாக ஞானியாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு என் உண்மை சுரூபத்தை, பிரகாச சுரூபத்தை காட்டுகின்றேன். ஆனால் நான் மாயையினுடைய நோக்கில் பார்த்தால் பிறக்கின்ற சகல பூதங்களும் எனது உண்மையை அறிவதற்கு அறிவதில்லை. காரணம், சிலது தடையாக இருக்குது, தடுக்கப்பட்டு தடையாக இருக்கின்றது. என்ன தடையாக இருக்கின்றது? நான் எல்லோருடைய மனதிலும் சைதன்ய சுரூபமாக இருந்து கொண்டு அவர்களை இயக்குகின்றேன் என்று யாரும் என்னை அறிவதில்லை. அது எது தடையாக இருக்கின்றது? அது அவர்களுடைய மனதில் உள்ள இச்சை, ராக, துவந்த மோகம், விருப்பு வெறுப்பு என்கின்ற துவந்தம்தான் அவர்களுக்கு தடையாக இருக்கின்றது. எப்படி? நான் எல்லோருடைய மனதிலும் பிரகாசிக்கின்றேன். அப்போ எல்லாமே மனதோட, எல்லா மனதிலும் இறைவன் உள்ளே இருக்கிறார், உள்ளே இருந்து கொண்டு இயக்கி கொண்டு வருகிறார். அதனால் கல கடவுளிடமிருந்து யாரும் தப்ப முடியாது. எங்கே போனாலும் நம்ம மனதோடு தானே போகிறோம். அந்த மனதை இயக்குகின்றது எது? சர்வஜ்ஞ. அதை இந்த சொல்கிறார், எல்லாவற்றிலும் நான் இருக்கின்றேன், சர்வஜ சுரூபமாக.